இயற்கை, நேச்சர் நமக்கு தந்த ஒரு அன்பளிப்பு ஐந்து: நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம். இந்த ஐந்தும் நமக்கு கொடையாக இயற்கை தந்துள்ளது. இது இல்லை என்றால் இந்த பூமியே இல்லை. பூமி இல்லை என்றால் இந்த உலகத்தில் எந்த உயிரினங்களும் இல்லை. நிலம் பயிர் செய்வதற்கு, வீடு கட்டி வாழ்வதற்கு, நடப்பதற்கு. நீர் விவசாயத்திற்கு, நம்முடைய தேவைக்கு, குளிப்பதற்கு, குடிப்பதற்கு, சமைப்பதற்கு. காற்று இந்த பூமியிலே பரவி இருக்கிறது. எல்லோருக்கும் தேவைப்படுகிறது. எல்லா உயிரினங்களுக்குமே காற்று தேவைப்படுகிறது. நெருப்பு சூரியன் தருகிறது, வெப்பத்தை தருகிறது. நாம் உருவாக்கிக் கொள்கிறோம் நெருப்பை, சமைக்கிறோம். குளிருக்கு தேவையாக இருக்கிறது அந்த சூடு. ஆகாயம் எதற்கு என்றால் ஆகாயத்தில்தான் அனைத்துமே இருக்கிறது. எல்லா சூரியன்களும் நாம் பார்ப்பது சூரியன் அருகாமையில் 15 பில்லியன் கிலோமீட்டருக்கு தொலைவில் இருக்கிறது. ஆனால் அந்த சூரிய ஒளியினால் எல்லா உயிரினங்களும் வாழ்கின்றன, நம்மையும் சேர்த்து. அதனால்தான் நமக்கு இயற்கை தந்த கொடை. இது இல்லாமல் எதுவும் இல்லை. எத்தனையோ கோள்கள் இருக்கின்றன. ஆனால் அங்கே ராக்கெட்டை அனுப்பி தேடுகிறார்கள். தண்ணீர் இருக்கிறதா, மனிதர்கள் இருக்கிறார்களா, உயிரினங்கள் இருக்கிறதா என்றெல்லாம் ஆராய்கிறார்கள். பல வருடங்களாக, ஒரு 50 வருடங்களுக்கு மேலாக ஆராய்ச்சி செய்து வருகிறார்கள். எதுவுமே இல்லை. இந்த மனிதர்கள், உயிரினங்கள் வாழக்கூடிய ஒரே இடம் இந்த பூமி தான். அதனால்தான் பூமி தாய் என்று எல்லோரும் சொல்கிறார்கள். எப்படி தமிழ் தாய் என்று சொல்கிறோமே, அதுபோல பூமி ஒரு தாயாக இருக்கிறாள். ஒரு தாயானவள் பிள்ளைகளை சுமந்து பெற்றெடுக்கிறாள். அதுபோலவே இந்த பூமியும் எல்லாவற்றையும் தன்னிடமே சுமந்து பிறகு திருப்பித் தருகிறது. அதனால்தான் இந்த இயற்கையை நாம் பாராட்டுவோம், அதை பாதுகாப்போம், அந்த வளங்களை எல்லோருக்கும் பகிர்ந்து கொடுப்போம். ஒருவனுக்கே என்று போய்விடாமல் அதை எல்லோரும் பகிர்ந்து கொள்வோம். எனவே இயற்கை பொதுவானது. உனக்கென்று அல்ல, எனக்கென்றல்ல, உன் சாதிக்கென்றல்ல, என் சாதிக்கென்றல்ல, உன் மதத்திற்கது என் மதத்திற்கு அல்ல. இது எல்லோருக்கும் பொதுவானதுதான், அரசியலுக்கும் அப்பாற்பட்டதுதான். மனிதனுக்கு தேவைப்படுகிறது, அதை அவன் பயன்படுத்தி கொள்கிறான். இதுதான் நாம் இயற்கையாக தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு உன்னதமான உண்மை. இதை எல்லோருக்கும் தெரியும், ஆனால் தெரிவிக்க வேண்டிய ஒரு கடமை என்னிடம் இருக்கிறது. அதனால்தான் இயற்கையை பற்றி பேசுகிறேன், உங்களுக்கு தெரிவிக்கிறேன். எல்லோருக்கும் அது உங்களுக்கு பிடித்திருந்தால் பகிருங்கள்.